சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராமும் ஜானகியம்மாவும் காரில் வந்து மாதம் வந்து இறக்குறாங்க. அப்பன்னு பார்த்து வந்து ரெண்டு பேர் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம், எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வந்து வச்சுருக்கோம். அப்படி இருக்க சூழ்நிலை என் பொண்ணு சொல்லிக்காம குளிக்காம வெளியில் வந்து போயிட்டா. ஏதோ ஒரு பையன் கூட தான் கல்யாணம் பண்ணுறதுக்காக போயிருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில. ஊர் முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நிற்க போகிறேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட என்ன சொல்ல முடியும்? இது மாதிரி பொண்ணு போயிட்டா நான் சொல்ல முடியும்? இந்த மாதிரி தர்ம சங்கடமான சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணிட்டா. என் பொண்ணை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணும். பெற்றவங்களோட வலி என் வேதனை என்னன்னு உங்களுக்கு தெரியாமல் இல்லை ரகுராம், நீங்கள் தான் ஏதாவது பண்ணும் ஐயாங்கிற மாதிரி கதறாங்க அவங்க ரெண்டு பேரும். உடனே சிவராமனுக்கு வந்து உத்தரவு வந்து கொடுக்குறாங்க. ஏய் நீ என்ன பண்ணுவ எது பண்ண எனக்கு தெரியாது. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க பொண்ணு இங்கே வந்து இருக்கணும். குறிச்ச தேதியில வந்து கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். சரிண்ணே நீங்கள் சொல்லிட்டீங்களே, எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பண்ணிடுறேன்னு சொல்லி கார் எடுத்துட்டு மாதம் வந்து கிளம்புறாங்க. நம்ம சிவராம் அந்த இடத்துல இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் பொண்ணு கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது ஏன் பொறுப்புன்னு நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட் ஆயிடுது. இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம ஜானகி. எப்படி இருந்தாலும் நம்ம வீட்லையும் இதே மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கே. இந்த பிரச்சனையை எப்படிடா தீர்த்து வைக்கிறது ஒன்றும் புரியலையே. மாயாவும் சீனும் கல்யாணம் பண்ண போறாங்க. பிரச்சனை எந்த ரூபத்தில் வரப்போகுதுன்னு தெரில. மாயாவும் சீனும் எத்தனை நாள் தான் அமைதியா இருப்பாங்க? வீட்டு பெரியவங்க பேச்சு கேட்கணுமா? வாழ்க்கை ஃபுல்லாக வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முக்கியமான்னு பார்த்தா எல்லாரும் கல்யாணம் பண்றதுல தான் ஆர்வமா இருப்பாங்க. இந்த சுச்சுவேஷனை நம்ம குடும்பம் எப்படி சமாளிக்க போகுது? ரகுராமுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு ஜானகி வந்து ஃபீல் பண்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்துல வந்து இருக்காங்க நம்ம ஜானகி. இந்த மாயா கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்கு. சீனி கிட்ட சொன்னா நிச்சயம் வந்து பேச்சை வந்து கேட்க மாட்டான். என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறப்ப ரகுராம் வந்து அந்த இடத்துல வந்து எந்திரிக்கிறாங்க. ஜானகி என்ன ஆச்சு? ஏதாவது ஒன்று பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டே இருக்க போல இருக்கே. ஆமாங்க, என்ன பண்றது, எல்லாருமேலேயும் அன்பு பாசம்லாம் ரொம்ப அதிகமாக வச்சுட்டேன்ல, அதனாலதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. என்ன விஷயம், அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா கண்டுபிடிக்க முடியல, சிவராமன் வந்து எதுவுமே சொல்லலை. அவனும் எங்கே தான் தேடுவான், உள்ளூர்ல இருக்காங்களா வெளியூர்ல இருக்காங்களான்னு தெரியலையம்மா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியா வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க. அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாதாங்க எனக்கு தூக்கம் வரும். ஏன்னா எனக்கும் பயமா இருக்குங்க, நம்ம வீட்லயும் கல்யாணம் வச்சிருக்கோம். மற்றவங்க வீடோட நம்ம வீட்டை வந்து கம்பேர் பண்ணாத, நிச்சயம் அதெல்லாம் சரி வராது. நம்ம பசங்க நம்ம பேச்சை மட்டும் தான் கேட்பாங்க. அதுவும் சீனு எனக்கு நல்லாவே தெரியும். சீனுவை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எப்படியெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. சீனு வந்து மாயாவை தான் லவ் பண்ணுறான், கல்யாணம் பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாயா கடைசியில் கல்யாணம் வேணான்னு சொன்னான். நீங்கள் வளர்த்த பையன் உங்களை மீறி கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். இது எங்கே போக போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா.
பொண்ணு கிடச்சிட்டான்னு நினச்சி நினச்சிப்பாரு, நிச்சயம் உனக்கு தூக்கம் வருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் உடனே வந்து தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. மாயா வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. ஆப்போசிட்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனு இருக்காங்க. என்னடா காலங்காத்தால வந்து ரூமுக்கு வாசல் வந்து நிற்கிற? ஆமாம்மா உன்கிட்ட வந்து பேசணும் தான் நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ எப்போ கதவு திறப்பேன்னு பார்த்தேன். கதவு திறக்க லேட்டாக இருந்தா கதவு உடச்சிட்டு உள்ளே வந்திருப்பேன். என்னடா அப்படி என்ன யோசிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நல்லா விசாரிக்க வேணாமா, எனக்கு துடிக்குது. என்னடா சொல்ற, எதுக்காக உனக்கு இப்படியெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லும்போது, நேற்று நம்ம காதலுக்காக வந்து நீ ஒரு பொருளை வந்து கையை எடுத்துகிட்டு போனியம்மா, கையெல்லாம் வந்து சுட்டுருக்கும்ல, அதுக்கு தான் மருந்து தடவிட்டு போனாலும் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அவ்வளோ அன்பு பாசம் வச்சிருக்கியா? ஆமா, நீ யாரு மாயா, நீ யாரு? என் பேர் மாயாடா, இதுவே உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லும்போது, என்னோட காதலி வருங்கால மனைவி, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் ஹெல்ப் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. உனக்கு ஏதாவது என்னோட ஹெல்ப் வந்து தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா சொல்ற, என்ன ஹெல்ப்பு? உடனே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. எல்லா ஹெல்ப் பண்றதுக்கு தனலட்சுமி உள்ள இருக்கா. தனலட்சுமி உள்ள இருக்காளா? ச்சே, அவ மட்டும் இல்லைனா எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் வந்து காத்துக்கிட்டு இருந்திருக்கும். ச்சே மிஸ் ஆயிடுச்சே, சரி எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டு அழகாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனோ வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து குடுகுடுன்னு வந்து கதவை தாப்பப்படுறாங்க. இதுக்கெல்லாம் ஆசைப்படுறியாடாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ரகுராம் வந்து கேட்குறாங்க, என்ன ஜானகி வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்க? நான் வந்து சிவராமனுக்காக தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நான் பூஜையை வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து பூஜை பண்ணாருன்னா காஃபி கேட்பார்ல, நம்ம போய் காஃபி போடுவோம்னு சொல்லி அந்த இடத்துல போடலான்னு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ஐயா ஐயான்னு ஒருத்தவங்க ஃபீலிங்காக வந்து அழுதுகிட்டே வராங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராமும் ஒட்டுமொத்த குடும்பமும். எனக்கு என்ன சொல்றதுனே தெரிலங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜானகியம்மா நானும் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. ரொம்ப ஃபீலிங்காக வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து பார்த்துடுறாங்க. சிவராமனும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அவங்க ரெண்டு பொண்ணையும். அப்பன்னு பார்த்து கடுப்பாயிடுறாங்க. நீ இப்போ அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ நடந்ததெல்லாம் உன்னால் மாற்ற முடியுமா? நீ முன்னாடியே வந்து சொல்லியிருக்கணும், சொல்லாம விட்டுட்ட. பெற்றவங்க எதுக்காக வந்து இருக்காங்க? உங்களை விட அவங்களுக்கு அறிவு பக்குவம் எல்லாமே இருக்குமா. நீ வந்து வருத்தப்படுற அளவுக்குலாம் இங்கே எதுவுமே நடக்க போகிறது இல்லை, சரியா? நீ ஏன் இப்படி இருக்கன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமன் என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ரகுராம் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் முடிவு எடுத்தாலாம் ரொம்ப தப்பு, காலம் உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா அப்பாவை ஃபீல் பண்ணி பார்த்து அழுகலன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பாவம்லாம் உன்னை விட்டு எங்கேயுமே போகாதமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. என்னப்பா எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க, இந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாது, பார்த்து பக்கத்துல இருந்து கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. நம்ம ஜானகியம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரில.
சீனுவும் மாயாவும் நெருங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் வரைக்கும் போயிட்டாங்க. நிச்சயம் வந்து சாருமதி கழுத்துல தாலி கட்ட மாட்டான் சீனு, எனக்கு நல்லாவே தெரியும். இதை தடுக்கணும்னா மாயா வச்சு தான் பண்ண முடியும். சீனுக்கிட்ட சொல்லி பத்து பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா அந்த பொண்ணு வீட்டில் இது மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. நம்ம வீட்லேயும் இது மாதிரி சீனுவும் மாயாவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இதே மாதிரி பிரச்சனை வராதுங்கிறதுக்கு என்ன உதாரணம்? சந்தியா வந்து வெறுத்து ஒதுக்குன மாதிரி நிச்சயம் மாயாவும் வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. இங்கேருந்து தான் பிரச்சனையே ஆரம்பம். இதுக்கு தான் வந்து கூட்டிட்டு வர வேணாம் வர வேணாம்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்னு தெரிலன்னு சொன்னோன்னே உடனே மாயா ரூமுக்கு வந்து போறாங்க. அந்த இடத்துல சரி இந்த பிரச்சனையை வந்து நமக்கு தோன்ற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி புரிய வைப்போம், இல்லாட்டி எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு மாயா ரூமுக்கு வந்து போறாங்க. அந்த இடத்துல ஜானகி அவங்க, என்ன பெரியம்மா என்ன விஷயம், நீங்க ஏதோ ஒரு மனசுல ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்க, ஆனா சொல்லும்போது தயக்கமா இருக்கீங்க. எந்த தயக்கம், அதுவும் ஏன் கிட்ட, நீங்க எதுவாக இருந்தாலும் வந்து ஓப்பனா சொல்லுங்கன்னு சொல்லி பேசுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தெரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சத்தியம் பெரியம்மா? உங்க அம்மாவும் இது மாதிரி தான் சத்தியம் பண்ணா கடைசியில வந்து மீறிட்டா. எங்க அம்மா வந்து உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க, இது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த சத்தியத்திலேருந்து அம்மா இன்னி வரைக்கும் மீறவே இல்லை, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன சொல்றா இவ? நம்ம கிட்ட கேட்ட மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தா. கடைசியில கிஷோரை தானே கல்யாணம் பண்ணா. இப்படி இருக்கிற பிரச்சனை இல்லை, எப்படா அவ சத்தியத்தையும் மீறலன்னு மாயா வந்து சொல்றா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியா வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.